அன்பிற்கினிய மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் மற்றும் பரணியினுடைய ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள், கிருத்திகையினுடைய முதல் பாதத்தில் பிறந்த மேஷராசி அன்பர்களாகிய உங்களுக்கு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எது போன்ற பலன்களை தர இருக்கிறது என்பதை பார்ப்போம். இப்போ மேஷராசிக்கு எடுத்த உடனே நம்ம பலன்களை பார்த்துருவோமே. இப்போ மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானாதிபதி, அனுபவ பாக்கியஸ்தானாதிபதி என்கின்ற ஒன்பதாம் அதிபதி உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருந்து உங்கள் ராசியினுடைய மனைவி ஸ்தானம், கலத்திர கணவன் மனைவி ஸ்தானம் ஆகிய ஏழாம் இடத்தையும், பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தையும், லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடங்களையும் பார்க்கிறது. அப்போ இந்த மூணு இடங்களை வந்து குருவினுடைய பார்வை படுவதனால உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இந்த மூன்று பாவங்களிலே வராது, பிரச்சனை இல்லை. அதாவது உங்களுடைய துணிச்சல், வெற்றி, வீரம் இந்த ஸ்தானங்களிலே இருந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு கணவன் மனைவி ஸ்தானமாக ஏழாம் இடத்தை பார்ப்பதால் கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை ஓங்கும், சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாக பாக்கியஸ்தானத்திலே பார்ப்பதனால அனுபவ பாக்கியங்கள், உங்களுடைய ஸ்தல யாத்திரைகள், உங்களுடைய நினைத்த காரியங்கள் வெற்றி, தெய்வீக காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும், அனைத்தும் நடக்கும். இந்த ஒன்பதாம் இடத்தை சனியும் உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டிலிருந்து பார்ப்பதனால் சிறு சிறு தடைகளுக்கு பிறகு இது அமையும். ஆனால் லாபஸ்தானத்திலே குரு ராகு பகவான் உட்கார்ந்து குருவினுடைய பார்வைப்படுவதால் நீங்கள் எடுத்த காரியம் எல்லாமே லாபத்திலே முடியும். ஆக துணிந்து நீங்கள் செயல்படலாம் என்பது இந்த இடத்திலே உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்கிறேன். ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்கிறதே என்று கவலைப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் குருவினுடைய பார்வை லாபஸ்தானத்தின் மேல் படுகிறது. அதனால வியாபாரம் மற்ற விஷயங்களிலே வந்து தைரியமாக நீங்கள் முடிவெடுக்கலாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப பன்னெண்டாம் இடத்திலே சனி பகவான் இருந்தால் விரயங்கள் கிடைக்குமே, விரயங்கள் ஆகுமே, செலவுகள் ஆகுமே அப்படி என்று சில நிபந்தனை உண்டு. இருந்தாலும் லாபங்கள், இந்த வருடத்தில் வரக்கூடிய லாபங்கள் தங்குதடை இல்லாமல் நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேரும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலே கேது பகவான் இருப்பது உங்களுக்கு அவ்வப்போது சலிப்பும் வெறுப்பும் தரலாம். குறிப்பாக பிள்ளைகள் விஷயத்திலே சற்று சோர்வுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு என்பதை இந்த இடத்துல நீங்க கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும். சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தின் மேல் படுவதால் அப்போ குடும்பத்தை விட்டு குடும்ப காரியங்களிலே நிறைய ஈடுபட முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுவதற்கு, தொழில் நிமித்தமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தொழில் நிமித்தமாக வெளியூர் பிரயாணங்களை மேற்கொள்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்போ ராசியின் படி பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானத்திலே சின்ன சின்ன தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்க உங்களுக்கு ராகு தான் உங்கள் இந்த ரொம்ப சூப்பரான பலனை இந்த வருடம் முழுக்க தருகிறார். ஏனென்றால் ராகு கும்பராசியிலே தொடர்ந்து சஞ்சரிக்கிறார், தொடர்ந்து சஞ்சரிக்கிறார் இந்த வருடம் முழுக்க. சொல்ல போனால் இந்த வருடத்தினுடைய இறுதியில தான் அவர் வந்து மகர ராசியை நோக்கி போறார். அது வரைக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. சூப்பரான பலன்களை உங்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார். உங்கள் ஜாதகப்படி பார்க்கும்போது பாதகாதிபதி சனி வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலே மறைவது பெரும் சிறப்பை தரும் கண்டிப்பாக. அதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. உபஜயஸ்தானங்களிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் நீங்கள் நினைத்ததை விட அதிகமான ஒரு லாபங்களையும் சிறப்புகளையும் பெருமைகளையும் புகழையும் திடீர் புகழையும் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு என்னலாம். இந்த குரு பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஜூன் மாதத்திற்கு ரெண்டு ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு நாலாம் வீட்டுக்கு பிரவேசம் பண்ணுகிறார். அப்ப நாலாம் வீட்டுக்கு பிரவேசம் பண்ணும்போது ஜூன் மாதத்திற்கு பிறகு பார்க்க போனால் உங்கள் நீண்ட நாளைய கடன்கள் ஏதாவது இருந்தால் ஜூன் மாதத்திற்கு பிறகு கண்டிப்பாக முடிவடையும். கடன்களை கொடுக்க வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழில் ஸ்தானம் வந்து முக்கியமாக சிறக்கும். அப்ப தொழிலில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கும், ரீஇன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணலாம். அப்போ தொழில் வந்து ஸ்டடி ஆகும். இன்னும் சொல்ல போனால் ப்ரொமோஷன் இல்லாதவர்களுக்கு, ப்ரொமோஷனை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமாக பன்னெண்டாம் வீட்டை குரு பார்ப்பதனால் அயன சயன போக பாக்கியம் என்கின்ற ஒரு தடைகள் உங்களுக்கு நீங்கி சந்தோஷத்தை தரும் கண்டிப்பாக. அப்ப நல்ல தூக்கத்தை தரும். அப்போ நல்ல தூக்கத்தை தருவதனால சிறப்புகள் அதிகமாக வரும். அது மட்டுமல்ல, உங்கள் ராசியினுடைய உங்கள் ராசிக்கு பன்னெண்டுக்குரிய குரு பகவான் உச்சம் பெற்று பன்னெண்டாம் இடத்தையே பார்ப்பது ஒரு பெரிய அதிசயமாக திகழும் என்று என்றால் மிகையல்ல.
பள்ளிக்கூட மாணவர்களுக்கு, கல்லூரி பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு நீங்கள் புக்கை எடுக்காமலேயே பாஸ் ஆகலாம். அதற்காக புக்கை எடுக்காமல் விட்டுறாதீர்கள், புக் எடுங்கள். அப் டு மே மாதம் வரைக்கும் கண்டிப்பாக கொஞ்சம் சிரமப்பட்டு படிக்க வேண்டிய சூழ்நிலை நிச்சயமாக உண்டு என்று அறியவும். மிக உயர்கல்வி பிஹெச்டி படிக்கக்கூடிய அன்பர்களுக்கு சிறு சிறு தடைகள் இந்த வருடம் உண்டு எனலாம் நிச்சயமாக. அடுத்தபடியாக நோய் நொடி அப்படின்னு பார்க்க போனா இந்த வருடம் உங்களுக்கு நோய் நொடிகள் ஒன்றும் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் தண்ட செலவுகள் கண்டிப்பாக வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த கோச்சாரத்திலே ஏழரை சனி உங்களை வந்து வாட்டி வடைக்கும் என்று நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இந்த ஏழரை சனி விரய சனிக்கு கிடையாது என்பது மட்டும் நிச்சயம். மேலும் குரு பகவான் நாலாம் வீட்டிலே சஞ்சரிப்பது உறவினர்களுடைய தொடர்பு வலுப்படும். விடுபட்ட உறவுகள், பழைய உறவுகள் அனைத்தும் வந்து சீர் செய்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். பிரதான சின்னங்கள், பழைய சிந்தனைகள், பழைய நண்பர்கள் அவர்களுடைய தொடர்பும் நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டங்களிலே ஏற்படும். நீங்கள் ரொம்ப நாளாக ஏற்பா எதிர்பார்த்து கொண்டிருந்த கோவில் குளங்களை நீங்கள் சென்று தரிசிக்க கண்டிப்பாக இயலும் என்றால் மிகையல்ல. இந்த கோச்சார கிரகங்களுடைய பலன்களை மட்டுமே நம்ம பார்க்காம அவரவர்களுக்கு பிறந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையிலே தசா புத்தி வந்து வரும். அந்த வகையிலே உங்களுக்கு சாதகமான தசா புத்திகள் நடந்து கொண்டிருந்தால் இந்த சிறு சிறு தடைகள் கூட கோச்சாரத்தில் வரக்கூடிய சிறு தடைகளும் நீங்கி நன்மையே பெறும். அன்பிற்கினியவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இனிது அமைய வேண்டும் என இறைவனை பிரார்த்தித்துக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மேலும் சிறப்படைய வேண்டும் என்றால் நீங்கள் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய மலைமேல் முருகன் மலைமேல் முருகன் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று தரிசித்து வருவது சால சிறந்தது. வாரத்திற்கு ஒரு முறையாவது உங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலை மேல் இருக்கக்கூடிய முருகன், நல்லா பார்த்துங்க, மலை மேல் இருக்கக்கூடிய முருகனை தரிசித்து வருவது உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் சித்தி அடையும்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிறந்த ஆண்டாக அமைய இறைவனை பிரார்த்தித்து உங்களுக்கு வாழ்த்து கூறுவது உங்கள் அன்பிற்கினிய Astro Bala Vellore. Happy new year two thousand twenty six. அன்பிற்கினியவர்களே, மறக்காதீர்கள், லைக் செய்த லைக் செய்ய மறக்காதீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை உங்கள் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மிக முக்கியமாக இந்த வீடியோவை குறித்த கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள். உங்கள் ராசி என்ன, உங்கள் மனைவி ராசி என்ன, உங்கள் பிள்ளைகள் ராசி என்ன என்று கமெண்டிலே கூறுங்கள். நன்றி, வணக்கம்.